All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
விசிகா என்பது கரடுமுரடான பாதையிலேருந்து உருவான கட்சி, இயக்கம் அப்புறம் அரசியல் கட்சியாக மாறிச்சு. அது வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு சுயம் தலைவர். விசிகாவுக்கு எந்த பின்னணி வரலாறும் இல்லை. இவரே பாதை அமைத்து இவரே மக்களை நடக்க வச்சு அழகு பார்க்குறாரு, போராடுறாரு, போராட்ட களத்தை உருவாக்குறாரு. ஆதவர்ஜுனுடைய கடந்து வந்த பாதைகள் என்ன, அவருக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது? ஆதவர்ஜுனுடைய செயல்பாடு மீடியா கையப்பு தான் தர, ஃபீல்டு ஒர்க்கர் இல்லை. ஃபீல்டுக்கு வர சொல்லுங்க பார்ப்போம். ஃபீல்டுக்கு போயிருக்காரு அதுலங்க, ஃபீல்டு என்னன்னு தெரியுங்களா அவருக்கு? களம்னா இருக்குல்ல, ஸ்ட்ராட்டஜி வந்து கூட்டம் அரங்கக்கூடியங்க.
ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணியிருக்காரு.
நாங்கள் தொண்டர்களை ஒருங்கிணைப்போம், நாங்கள் தொண்டர்களை வந்து பூத் ஏஜென்ட் போடுவோம், நாங்கள் தொண்டர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மாவட்ட வாரியாக போட்டு பொறுப்பாளர்களை போட்டு நாங்கள் 100 பஸ் 200 பஸ்ஸும் போட்டு ஆயிரக்கணக்கான லட்சம் திரட்டிட்டு வருவோம். மேடையில் இறங்கி நின்றுட்டாங்க, மீடியா கையப் ஆயிட்டாக்க, மீடியா ஃபிகர் ஆயிட்டாக்க அவர் தான் லீடர் ஆயிடும். அவராக உருவாக்கியிருக்காரு. அவரோட அஜெண்டா என்ன? திமுக அவரோட சொன்ன அஜெண்டா திமுக செட் ஆகல. திமுக அவரு எதிர்பார்த்தார், ஆட்சிக்கு வந்தா மாமனாருடைய லாட்டரி சீட்டை கொண்டு வந்து பிளான் பண்ணாரு. திமுக ஒத்துழைக்கல. அவருக்கு அடுத்த கட்டம் வந்தார். எங்க மூலம் வந்து எங்களை ஏதாவது திசை திருப்ப முடியும்? எங்க தலைவர் திசை திருப்பது எங்களா? எங்க தலைவர் வந்து தமிழ்நாட்டு அரசு இந்திய அரசியல் திசை வெளியே போட்டு மாற்றி அமைக்கிற தலைவர். இப்போ இந்தியா கூட்டணி உருவானது காரணம் யாரு? யார் அடித்தளம் இது எல்லாத்துக்கும் தெரியுமில்ல. அப்படியாப்பட்ட தலைவர் வந்து நீங்க வந்து எப்படியாவது கொண்டு போயிடலாம் நினைச்சாங்க. எங்க தலைவர் முடியுமா? அதை தலித்துகள் காலனிக்கு சேரியில வந்து கொடியேற்றலாம், தலித் மக்கள் ஒன்றா பின்னாடி போயிடுவாங்க. அந்த பார்வை ரொம்ப ரொம்ப ஒரு மெச்சூரிட்டி இல்லாத வார்த்தை அது. என்ன பிசி கொடியேற்ற முடியாதா? அங்கே தலித்துனா அவ்வளோ கேவலமாக போச்சு அவங்களுக்கு. எஸ்சி மக்கள்னா உடனே வந்துருவாங்க அர்த்தமா? இப்போல்லாம் இளைஞர்கள் அப்படிலாம் ரொம்ப விழிப்பாக இருக்காங்க. அது எலெக்ஷன் 26 எலெக்ஷனில் பாருங்களாங்க. இப்போ
திமுக இருந்து விஜய் உடைக்கிற பெரிய ஷேரு சிறுபான்மையினர் வாக்குகளும் தலித் வாக்குகளும் தான்.
இல்லை அவருக்கு இல்லை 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 அவர் என் முதல்வருக்கு விசிகா தலைவர் தகுதியெல்லாம் பேசியிருக்க வேண்டியதுதானே.
அதை தான் நான் சர்வே எடுத்து பார்த்துட்டோம், 25% வருதுன்றாரு சார் ஆதவ்.
எங்கள் தலைவர் சில வேலை திட்டம் விட்டார்ல, அந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தலை. எங்கள் தலைவர் இப்போ நேற்று முதல் நாள் நேர்காணல சொல்லி எங்கள் முதலமைச்சர் கனவு இருக்குங்க, அதை ஏன் சொல்லல தம்பி, ஏன் அதை நடைமுறைப்படுத்தலை? ஏற்றுக்கொண்ட கொள்கை சரியான கொள்கையாக இருந்தால், அம்பேத்கரியமாக இருந்தாக்கா, அண்ணா விஷயமா இருந்தாக்கா, பெரியார் விஷயமா இருந்தாக்கா, நீ வந்து தலைவர் திருமாவளவன் ஏற்றுக்கொண்டு சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா வெயிட் பண்ணும், பொறுத்திருப்போம் தான் தொண்டன். தலித் மக்கள் பிரச்சனையை அவங்க கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, சிறுபான்மை பிரச்சனை கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம்? விசிக தான் வடகாடு பிரச்சனை கையில் எடுக்கணும், வேங்கைவயல் பிரச்சனை கையில் எடுக்கணும், திண்ணியம் பிரச்சனை கையில் எடுக்கணும், தலித் மக்கள் பாதிக்கப்படுற தருமபுரி இளவரசன் கேஸை கையில் எடுக்கணும், கண்ணகி முருகேசன் கேஸை கையில் எடுக்கணும். இப்படி எல்லாமே தலித் மக்கள் பிரச்சனை தான் விசிகா தான் எடுக்கணும். ஏன் இவர்கள் எடுக்க மாட்டாங்களா? இந்த பார்வை தப்புங்கிற தலித்துகள் ஓட்டை மட்டும் வாங்கணும், தலித்துகள் வந்து எங்கள் கட்சிக்கு வருவாங்க, எல்லாம் பிரிஞ்சு அணி அணியா எல்லா கட்சியும் வந்துருவாங்க, அவங்களுக்கு பிரச்சனைனா மட்டும் விசிகா தான் எடுக்கணும்னா எவ்வளோ இதே ஒரு அட்ராசிட்டி இது.
ஒருவேளை விஜய் ஆட்சிக்கு வந்தால் லாட்டரி சீட்டு மீன் வியாபாரத்துக்கு வருமோ தெரியல, ஒருவேளை அந்த அக்ரிமெண்ட் போட்டுக்காரா தெரியல.
சீமானையும் விஜயும் ஓரம் கட்டுறது மூலமா அவர் Adhav Arjuna சொல்ற மாதிரி விசிகா தொண்டர்கள் எல்லாருமே வந்து எங்க பின்னாடி தான் இருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நான் பிரதிபலிக்கிறேன், அவங்களுக்கு என்ன வேணுங்கிறதோ அதை தான் தவெக பிரதிபலிக்குது, தவெக ஆட்சிக்கு வந்தா தலித் மக்களோட உயர்வுக்குன்னே 20,000 கோடி கூட செலவு பண்ணிக்கோங்கன்னு விஜய் தான் சொன்னாரு அப்படின்னு ஒரு நேர்காணல்ல பதிவு பண்றாரு. விசிகா வாக்குகளை தவெக குறிவைக்குதுங்கிற ஒரு பார்வை இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தம்பி ஆதவ அர்ஜுனுடைய ஊசலாட்டமான பேச்சு தான் அது. அவர் எங்கே இருந்தார், திருப்பி எங்கள்கிட்ட வந்தார், இங்கேருந்து ஏன் போனார், நாங்கள் ஏன் சஸ்பெண்ட் பண்ணோம், எது வந்தாலும் யாரும் தலைமைக்கு ஒரு கட்டுப்பாடு தேவை. தலைமை கட்டுப்படணும். தலைமைக்கு கட்டுப்பாடு இல்லாதவர்கள் தனி கட்சி நடத்தணும், அதாவது தனி இயக்கம் நடத்தணும். இங்கே வந்துட்டு இது வந்து பல விசிகா என்பது சாதாரண ஏதோ மற்றவர்கள் அமைத்து வைத்த சாலையில் சிமெண்ட் சாலையில் பயணிக்கலை. விசிகா என்பது கரடுமுரடான பாதையிலேருந்து உருவான கட்சி, இயக்கம் அப்புறம் அரசியல் கட்சியாக மாறிச்சு. அது வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு சுயம் தலைவர். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபிக்கு ஒரு பின்னணி வரலாறு இருக்க மாதிரி விசிகாவுக்கு எந்த பின்னணி வரலாறும் இல்லை. இவரே பாதை அமைத்து இவரே மக்களை நடக்க வச்சு அழகு பார்க்குறாரு, போராடுறாரு, போராட்ட காலத்தை உருவாக்குறாரு. ஆதவ அர்ஜுனுடைய கடந்து வந்த பாதைகள் என்ன? அவருக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது? கொள்கை கோட்பாடு அம்பேத்கரத்தை பற்றி பேசுகிறார்ல, பெரியாரியத்தை பற்றி பேசுகிறார்ல, அண்ணாசியத்தை பற்றி பேசுகிறார்ல, அவர் எங்கே இப்போ எங்கே எந்த நிலையில் இருக்கார்? எந்த நிலையில் இருக்கார்? விசிகால வந்தப்ப எப்படி இருந்தார், இப்போ எங்கே இருக்கார்?
பொதுச் செயலாளர் இருக்காரு, தேர்தல் மேலாண்மை பார்க்கிறாரு, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர்
பொது என்ன இப்போ விசிகாவில் இருந்தப்ப இருந்த ஐடியாலஜி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்காரு?
அதே ஐடியாலஜில தான் சார் இருக்காரு.
ஐடியாலஜி எப்படி இருக்கு, அவருடைய எடுக்கிற முடிவுகள் எப்படி இருக்கு? சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாரு. எங்கள் தொண்டர்களை பற்றி, எங்கள் தொண்டர்களை நன்கு அறிந்தவர் வர்றாங்க, இவர் பின்னாடி வந்துடுவாங்க. எம்ஜிஆரை விட ஒரு ஸ்டார் வேணும். எம்ஜிஆர் இருந்த காலத்திலே திமுக அழிஞ்சு போச்சா?
இல்ல, அந்த மாதிரி ஒரு விமர்சனம் தொடர்ச்சியா வைக்கப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
இல்லை எம்ஜிஆர் பிரிஞ்சு போனப்ப திமுக அழிஞ்சா போச்சு, திமுக அழிஞ்சு போச்சுங்களா? உயிரோட்டமாக வருதா இல்லையா? அது ஃபினிஷ் பண்ணுற மாதிரி மாறி மாறி வருதா இல்லையா? எதிர்கட்சியை இழந்துக்கும் வந்ததா இல்லையா? விசிகா எங்கள் தலைவர் இப்போ நேற்று முன்னால் நேர்காணல், அவருடைய தலைவருடைய அரசியல் பயணத்தில் அவர் அரசியலை புரிந்து கொண்டவர்கள் ஒருவர் கூட விசிகா விட்டு போன எங்கேயா பல பேர் பல கட்சியில் இணையிறாங்க செய்தி வருது. இங்கே விசிகா தொண்டர்களை போய் இணைஞ்சாங்கன்னு ஒரு செய்தியை காட்டுங்க. இல்லை தாவேக்கால போய் இணைஞ்சாங்க, அல்லது மாற்று இயக்கங்களை போய் சேர்ந்தாங்க விசிகாலேருந்து. இவர் போனார், பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மையில். இவர் பொறுமையும் சகிப்புத்தன்மை இல்லாமல் இவர் அப்பிக்கப்ப அவருடைய அஜெண்டா என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்ல, அவரு விசிகா திருமாவளவன் அவர்களுடைய முடிவு விசிகா தொண்டர்களுடைய மனநிலைக்கு எதிரான முடிவுகளை எடுக்கிறாருன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
இல்லைங்க. அது எப்படிங்க எங்கள் தலைவர் தொண்டர்களை பற்றி தொண்டர்களை புரிஞ்சுக்கிட்டு தாங்க அரசியல் பண்ணுறாரு. எங்கள் தலைவர் நாங்கள் தொண்டர்கள் புரிஞ்சு தாங்க இருக்கிறோம். எங்கள் தொண்டர்கள் வந்து அவருக்கான முடிவுகளும் அவர் எடுக்கிற முடிவு தொண்டர்களுக்கான முடிவு தானே அது. தொண்டர்கள் எந்த இடத்துல கொண்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொண்டு போய் இலக்கோட தான் பயணிச்சுட்டு இருக்காரு. அடித்தட்டு மக்களின் நிலை மாற வேண்டும், அதற்கு அரசியல் அதிகாரம் கைமாற வேண்டும் தானே நகர்ந்துட்டு இருக்காரு. இவர் எங்கேருந்து எப்போ வந்தார்? வந்து ஒரு வருஷம் தானே இருந்தார். ஒரு வருஷத்தில் எங்கள் தொண்டர்களை பற்றி அவர் என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு? மீடியா ஹையப்பு தான் அது. ஆதவர்ஜுனுடைய செயல்பாடு மீடியா ஹையப்பு தான் தவிர ஃபீல்டு ஒர்க்கர் இல்லை. ஃபீல்டுக்கு வர சொல்லுங்க பார்ப்போம். ஃபீல்டுக்கு போயிருக்காரு அது இல்லைங்க. ஃபீல்டு என்னன்னு தெரியுங்களா அவருக்கு? களம்னா இருக்குல்ல, ஸ்ட்ராட்டஜி வந்து கூட்டம் அரங்கக்கூடியங்க.
ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணியிருக்காரு.
நாங்கள் தொண்டர்களை ஒருங்கிணைப்போம், நாங்கள் தொண்டர்களை வந்து பூத் ஏஜென்ட் போடுவோம், நாங்கள் தொண்டர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மாவட்ட வாரியாக போட்டு பொறுப்பாளர்களை போட்டு நாங்கள் 100 பஸ்ஸு 200 பஸ்ஸும் போட்டு ஆயிரக்கணக்கான லட்சம் திரட்டிட்டு வருவோம். இவர் மேடை போட்டு மேடையில் ஏறி நின்றுட்டாக்க மீடியா ஹையப் ஆகிட்டாக்க மீடியா ஃபிகர் ஆகிட்டாக்க அவர் தான் லீடர் ஆகிடணுமா?
மாநாடு நடத்துனதே அவரு தான் ஒரு சமயத்துல பேசினாங்களே சார்.
அது எப்படி நடத்த முடியும்? ஏங்க நாங்கள் தொண்டர்கள் கொடுத்த காசுங்க, கோயம்பேடுலையும் ஆட்டோ ஓட்டுறவங்களும் அன்றாட கூலி தொழிலாளிகள் கொடுக்குற 5-10 காசுங்க, எங்களுடைய வளர்ச்சியில் நல்ல விரும்பிகள் கொடுக்குற உதவிங்க. அவருடைய ஒரு நிமிஷம் ஒரு பைசா கூட அவரோட சொந்த காசு எடுத்து போடலைங்க.
அப்படி ஒரு சித்தரத்தை உருவாக்குனாங்கல்ல, அதை உணர்ந்திருக்கீங்களா?
அவர் இது அவராக உருவாக்கியிருக்கிறாரு, அவராக உருவாக்கியிருக்காரு. அவரோட அஜெண்டா என்ன? திமுக அவரோட சொன்ன அஜெண்டா திமுக செட் ஆகல. திமுக அவரு எதிர்பார்த்தார் ஆட்சிக்கு வந்தால் மாமனாருடைய லாட்டரி சீட்டை கொண்டு வந்து பிளான் பண்ணாரு.
ஓகே.
திமுக ஒத்துழைக்கல. அவருக்கு அடுத்த கட்டம் வந்தார். எங்க மூலம் வந்து எங்களை ஏதாவது திசை திருப்ப முடியும்? எங்க தலைவர் திசை திருப்பது எங்களா? எங்க தலைவர் வந்து தமிழ்நாட்டு அரசு இந்திய அரசியல் திசை வெளியே போட்டு மாற்றி அமைக்கிற தலைவர். இப்போ இந்தியா கூட்டணி உருவானது காரணம் யார்? யார் அடித்தளம் இது எல்லாத்துக்கும் தெரியும்ல. அப்படியாப்பட்ட தலைவர் வந்து நீங்கள் வந்து எப்படியாவது கொண்டு போயிடலாம் நினச்சாக்கா எங்கள் தலைவரை முடியுமா அது? எங்க லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய தியாகத்தில் உருவான கட்சிங்க. இவர் லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கணும் அல்லது வந்து இப்போ ஏதோ ஒரு வழியில் வந்து மடை மாற்றணும்னு நினச்சா எங்கள் தலைவரை மடை மாற்றுவதற்கு யாரும் இல்லை, யாரும் பிறக்க முடியாது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்பவே தவெகவுக்கு 25% வாக்கு உறுதி ஆயிடுச்சு. அந்த வாக்கு எங்கெங்கிருந்தெல்லாம் வருது அப்படின்னா, திமுக கூட்டணியில இருந்து ஒரு கணிசமான வாக்குகள், அதிமுக ஒரு 60% வாக்குகள்னு சொல்றாரு. அதுலயும் குறிப்பா திமுக கூட்டணியில இருந்து அப்படின்னா சிறுபான்மையினர் வாக்குகளையும் தலித் வாக்குகளும் பெரிய அளவுக்கு விஜய்க்கு கன்சால்டேட் ஆகுது. மாநாடு எங்க போட்டாங்க, அங்க நிறைய தலித் இளைஞர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்கன்ற பார்வையெல்லாம் அப்ப வைக்கப்பட்டது. அதனுடைய நீட்சியா தொடர்ச்சியா இப்படி ஒரு பர்செப்ஷன் வந்துட்டே இருக்குல்ல, விஜய் நோக்கி இவங்க நகர்றாங்க. அது திருமாவளவன் நிறைய முறை பதில் சொல்லியிருக்காரு. ஆனாலும் அந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கு, அது ஒட்டின ஒரு பர்செப்ஷன் வந்துட்டே இருக்குல்ல, அதை தான் Adhav Arjuna திரும்ப திரும்ப கோட் பண்ணிட்டே இருக்காரு.
இல்லை இல்லை, அவர் கோட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பேனா பேப்பர் எடுத்து நோட் பண்ணுற வேலை. பேனா பேனா போட்டு இத்தனை பூத்து இவ்வளோ தொண்டர்கள், வீட்டுக்கு ஒரு தொண்டர்கள் அப்படிலாம் ஒரு பிளான் எழுதி கொடுப்பாரு. கீழே இத்தனை சர்வே எடுத்து நானும் தான் எழுதுவேங்க.
சர்வே எடுக்கிற மாதிரி சொல்லுங்க.
பேனா பேப்பர் கொடுத்தா தமிழ்நாட்டில் இத்தனை 12,000 சில்லற பஞ்சாயத்து இருக்குது, இத்தனாயிரம் பூத்து இருக்குது, அதில் ஒரு பூத்துக்கு இத்தனை ஓட்டு, இத்தனை பெண்கள், நம்மளாம் எழுதிக்கலாம். களத்துக்கு போனால் தான் தெரியும். களத்துக்கு இது என்ன வந்திருக்கு, தவெக வந்திருக்கு, விசிகால இருந்த களம் என்னன்னு அவருக்கு தெரியும், எங்கள் தொண்டர்களுடைய மனநிலை தெரியும், எங்களுடைய போராட்ட களம் தெரியும், எங்களோட வீரியம் தெரியும். அங்கெந்த வீரியம், எந்த போராட்ட களம், ஃபேஸ் வேல்யூ வச்சு மட்டும் இப்போ அவர்கிட்ட இருக்கிற மாநாட்டில் இருக்கிற கூட்டம்லாம் என்ன, 15 வயசு 18 வயசுக்குள்ளே தான் இருக்காங்க. பாதிக்கு பாதி எல்லாம் ஓட்டு வங்கியா மாறிடுங்களா?
ஓட்டு வங்கியாக மாறிக்கலாம். தேர்தல்னு சந்திக்கலை, முழுமையான ஒரு போராட்ட களத்தை எடுக்கலை. இப்போ வந்து ஒவ்வொரு பகுதியும் இப்போ வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது புதுக்கோட்டையில் இப்போ நடந்த வயகாடு பிரச்சனையாக இருக்கட்டும், வடகாடு பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன போராட்ட களத்துக்கு வந்திருக்காங்க? எங்கள் போராட்ட களத்துக்கும் அவர் பேசுகிற நடவடிக்கைக்கும் முற்றிலும் முரணானது, முற்றிலும் மாறுபட்ட களம் அது. போராட்ட களமும் கிரவுண்டு களமே களமே வேறுங்க. அங்கே போனால் நீ சாதியத்தை எதிர்க்கணும், மதத்தை எதிர்க்கணும், மக்களை பாதுகாக்கணும், அவன் படுற கஷ்டத்தை கேட்கணும், அவன் படுற ரத்த காயத்துக்கு மருந்து போடணும், அவனை பாதுகாக்கணும். என்ன பாதுகாப்பு? தலித்துகள் பாதிக்கப்படுறான். எந்த போயிட்டு வந்தார்ல, இப்போ ஒரு பையன் இருந்து போனார்ல, என்ன அடுத்த கட்ட ரியாக்ஷன்? இப்போ கோர்ட்டில் போய்ட்டு ஏதோ அனுமதி வாங்கிட்டு தான் தகவல் கிடச்சிருக்கு. அப்படி நாங்களும் தான் கோர்ட்டுக்கு போகிறோம், ஆளுங்கட்சி கூட்டத்தில் தான் கோர்ட்டு தான் நாங்கள் போராடி தான் வாங்குறோம், அது வேறு. ஆனால் இருந்தாலும் களம் வேறு, அவர் எழுதுகிற எழுத்து வேறு.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, வேங்கை வயலுக்கு இந்த அரசு எப்படி நடந்துகிட்டதுன்னு திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும். நான் கட்சி விசிகால இருக்கும் போதே கொடியேற்ற முடியலங்க, என்னோட நிர்வாகிகள், என்னுடைய கிளை செயலர், ஒன்றிய செயலர் கொடியேற்ற முடியல, அவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. நாங்க போய் பேசி அதை சால்வ் பண்ணி லோக்கல்ல இது பண்றோம். நாங்க அப்படி அவ்வளவு சிக்கல்களா அந்த கட்சியில இருந்து உள்ள இருக்கு, நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அப்படி திமுக அவ்வளவு விஷயங்களா எதிராக மாவட்ட நிர்வாகம் அதிகாரிகள்லாம் அப்படி பண்ணும்போது கூட அங்கேயே இருந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் தொண்டர்கள் மத்தியில ஒரு புழுக்கத்தை உருவாக்கி இருக்கு. அதுதான் இந்த சைடு தவெகவை நோக்கி நகரும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாரு.
இல்லை, நீங்கள் அவர் சொல்கிறது என்னென்னா, இப்போ திமுக ஆட்சியில் மட்டும்தான் கொடியேற்றுற பிரச்சனை இருக்கா? அதிமுக ஆட்சியில் இல்லையா? எல்லா ஆட்சியிலும் தான் இருக்குது.
இல்ல, நீங்க கூட்டணியில இருக்கிறதுனாலதான் அது இன்னும் இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, கூட்டணியில் இருக்குங்கிறதுக்காக நம்ம சொல்கிற சின்ன சின்ன கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றலைன்னா உன்னை வெளில வந்துட முடியுமா? கொடியேற்ற முடியல, நான் கூட்டணி விட்டு வெளில வரேன், ஒரு ஆப்ளிகேஷன் கொடுத்தேன் நடைமுறைப்படுத்தலை, ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டேன், ஒரு போஸ்டிங் கேட்டேன், இது இன்னும் புரிதல் என்ன? அவருக்கு இன்னும் அனுபவம் பத்தலை, இன்னும் மெச்சூரிட்டி ஆகணும். தம்பிக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், இன்னும் சகிப்புத்தன்மையும் அனுபவம் தேவை. பேப்பர் பேனா வச்சுட்டு இதெல்லாம் ஒன்றும் எழுத நடைமுறை.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க எங்க நான் அப்ப நான் அந்த விசிகால இருக்கும்போது எங்க தலைவரை முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரையோ எங்க தலைவர் ஆக்கணும், அதுக்கான வேலைகளை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், அதுக்காக தான் நான் தண்டிக்கப்பட்டேங்கிறத அவர் சொல்றது.
எவ்வளோ நாள் இருந்தாருங்க? எத்தனை வருஷம் இருந்தார்? எங்கே? இல்லை இல்லை, அது தவறான விஷயம். முதல்ல வந்து எத்தனை வருஷம் இருந்தார், எத்தனை நாட்கள் இருந்தார் விசிகாவில், எத்தனை நாள் பொறுப்பில் இருந்தார்? நான் ஸ்டேட்டேஜில் இருக்கவங்க, அது ஆங்கிலத்தில் எனக்கு சொல்ல தெரியல, அந்த ஸ்டேட்டேஜில் இருக்கவங்க ஸ்க்ரீன் பின்னு தான் இருப்பாங்க, திரைக்கு பின்னாடி தான், திரைக்கு முன்னாடி யாரும் வரவே மாட்டாங்க.
ஆமா, திரைக்கு பின்னாடி தான்.
யாராவது பிரசாந்த் கிஷோர் வந்து திமுக கூட்டணியில் வேலை செஞ்சப்ப வெளியில் எங்கேயோ வந்தாரா?
கவுண்டிங் அன்னைக்கு தான் போட்டோவே வந்துச்சு.
கவுண்டிங் அன்றைக்கி தான் வரும், இல்லைன்னா வார் எலெக்ஷன் இந்த வார் அந்த ரூமில் தான் மானிட்டர் மட்டும் தான் பண்ணுவார்.
மானிட்டர் மட்டும் தான் பண்ணுவாங்க.
இவர் என்ன பண்ணார்?
சரி, ஒரு துணை பொதுச் செயலர், சரி, ஒரு இருந்தாரு சார்.
ஃபேஸ் வேல்யூ இவர் தான். இல்லை, துணை பூச்சி 6 மாதத்துக்கு முன்னாடி தான் கொடுத்தோம். 6 மாதத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி அது முதல்ல வந்து ஒரு ஒரு டக்குன்னு, ஏன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் தலித்துகள் காலனிக்கு சேரியில் வந்து கொடியேற்றலாம், தலித் மக்கள் ஒன்றா பின்னாடி போயிடுவாங்க.
ம் ம்
அந்த பார்வை ரொம்ப ரொம்ப ஒரு மெச்சூரிட்டி இல்லாத வார்த்தை அது. என்ன பிசி கொடியேற்ற முடியாதா?
ம் ம்
அங்கே தலித்துனா அவ்வளோ கேவலமாக போச்சு அவங்களுக்கு.
ம்
எஸ்சி மக்கள்னா உடனே வந்துடுவாங்க அர்த்தமா?
ம்
இப்போல்லாம் இளைஞர்கள் அப்படிலாம் ரொம்ப விழிப்பாக இருக்காங்க.
ம்
அது எலெக்ஷன் 26 எலெக்ஷனில் பாருங்களாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தல் விஷயத்தில் பாருங்க.
இல்ல, விஜயே அந்த வாக்குகளை தான் குறி வைக்கிறாரு. விக்கிரவாண்டியிலேயே அந்த மாநாடை போட்டாரு. அதுக்கு பின்னாடி சமூக காரணங்கள் இருக்கு. திமுக இருந்து விஜய் உடைக்கிற பெரிய ஷேரு சிறுபான்மையினர் வாக்குகளும் தலித் வாக்குகளும் தான்.
இல்லை அவருக்கு இல்லை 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 அவர் சர்வே ஒவ்வொரு தனியார் நிறுவனம் தான் நேற்றுக்கு ஒரு சர்வே விட்டுருக்காங்க,
அதை தான் நான் சர்வே எடுத்து பார்த்துட்டோம், 25% வருதுன்றாரு சார் Adhav Arjuna. ம்
திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டு.
ம்
அது தவறா அப்படின்னா லயோலா கல்லூரி மாணவர்கள் தான் வெளியிடுறாங்க, அது சர்வே எடுக்கிறாங்க. ஒவ்வொரு இந்தியா டுடே ஒன்று பண்ணியிருக்கு, ஒவ்வொரு சேனல் வெளியிடுறாங்க.
ம்
இப்போ இவரோட சர்வே அங்கே வரல, இவரோட சர்வே சொல்லணும்ல. அது என்னென்னா அடிப்படையில் வந்து இன்னும் நிறைய மாறுபாடு தேர்தல் தேர்தல் தெரியும். எலெக்ஷனில் 26இல் நீங்கள் சொல்கிற திமுக அண்ணா திமுக கூட்டணி அல்லாது மற்ற சொல்கிறாங்களே, நாம் தமிழர், தவெக, அவங்களோட சதவீதம் ஒரு தேர்தலும் சந்திக்காமல் 20% ஓட்டுங்கிற சொல்கிறது பொய் கணக்கு.
25 சார்.
25 20% உங்களுக்கு பொறுத்துக்கலாம், 25 சொல்கிறது ஒரு ராங் இன்ஃபர்மேஷன்.
அவர் என்ன சொல்றாருன்னா 25% இன்னும் அவர் வெளியில வந்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அது 35 கன்வெர்ட் ஆயிடும், 10% தான் எங்களுக்கு இன்னும் ஏத்த வேண்டியது பாக்கி இருக்கு அப்படின்றாரு சார்.
அவர் ஐடியாலஜி தப்புங்கிறேன் நான். பேனா பேப்பர் எடுத்து எழுதிக்க வேண்டியதாங்க, 10% எழுதிக்க வேண்டியதான்.
அதுல பிரதான வாக்குகள் தலித் வாக்குகள் பெரிய அளவுக்கு வருதுன்றாரு.
அதெல்லாம் ஒரு எங்கள் தலைவரை புரிந்தவர்கள், எங்கள் தலைவரை புரிந்த தொண்டர்கள் ஒரே ஒரு செங்கல்ல ஒரே ஒரு ஓட்டு கூட மாறாது, போக மாட்டார்கள்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு விசிகாவை அந்த இடத்துக்கு நகர்த்தணும்னு நினைச்சது தான் நான் பண்ண தப்பா? சோ நான் என்ன விசிகாவோட அடிப்படை கொள்கை தான் பேசுறேன். அதனால தலித் இளைஞர்கள் தான் என் பேச்சை கேட்கறாங்க, என்னோட மனநிலை தான் அவங்களோட மனநிலை, அதையே தான் விஜயும் பேசுறாரு. சோ அப்படி விஜயும் அது பேசும்போது இயல்பாவே அவங்க அங்கதானே நகருவாங்க அப்படிங்கறத ஒரு திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்றாரு.
அவர் திரும்ப திரும்ப சொன்னாலும் சரி, இன்னும் திருவிட்டே சொன்னாலும் சரி, இது உண்மையிலுமே அவர் புரிதல் என்னைய பொறுத்தவரைக்கும் நான் இப்போன்னு சொல்கிறேன், எப்போன்னு சொல்லுவாங்க. விசிகாவில் நீங்கள் வந்து அவர் குறுகிய காலம் தான் பயணித்தார், மாத கணக்கில் தான், ஓராண்டு காலம் அல்ல ஒன்றாண்டு ஆண்டு காலம் பயணித்தார். அதில் 6 மாதம் தான் கட்சி பொறுப்பில் இருந்தார். பொறுப்பில் அந்த ஃபீல்டு ஒர்க் வந்து 6 மாதம் ஃபீல்டு ஒர்க்கில் மீட்டிங் அட்டன் பண்ணுவார். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மேலிட பொறுப்பாளர் போடுவோம், அதில் போட்டிருக்காங்க. அது அவர் சொல்கிற மாதிரி வந்து இங்கே இருக்கிறவர்கள் வந்து ஆட்சியில் முங்க அதிகாரத்தில் இன்றைக்கி நாங்கள் சொல்லலைங்க, 99ல் சொன்னோம். மக்கள் தலைவர் மூப்பனார் காலத்தை சொன்னோம். அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு தான் எங்களை அழைச்சார்.
அதுக்கான காலம் இதுதான் சரியான காலம். ஆனா அதை மிஸ் பண்றாங்களேன்னு தான் அவர் வருத்தப்படுறாரு சார்.
ஏன் எங்களுக்கு இவர் என்ன துணை முதல்வர் கேட்கறது? இவர் என்ன துணை முதல்வர் கேட்குற சப்ஜெக்டே பர்சனல் மோட்டிவ் தான் அது. அவர் எந்த பர்சன்லேருந்து அந்த விஷயத்தை கையில் வைக்கிறான்னு யோசிக்கணும்ல. எந்த பர்சன்லேருந்து யோசிக்கிறாரு?
ஏன் அவருக்கு இவருக்கு என்ன, இப்போ இருக்க டெப்டி சிஎம் இவருக்கு என்ன பர்சனல் மோட்டிவ் இருக்கா? ஏன் அந்த விஷயத்தை கையில் முதல்வருக்கு சொல்லிருக்க வேண்டியதானே? என் முதல்வருக்கு விசிகா தலைவர் தகுதியெல்லாம் பேசியிருக்க வேண்டியதானே? எங்கள் தலைவர் சில வேலை திட்டம் விட்டார்ல, அந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தலை. எங்கள் தலைவர் இப்போ நேற்று முதல் நாள் நேர்காணல சொல்லி எங்கள் முதலமைச்சர் கனவு இருக்குங்க, அதை ஏன் சொல்லல தம்பி, ஏன் அதை நடைமுறைப்படுத்தலை? அவர் ஏதோ செயல் திட்டத்தோடு வந்தால் அந்த செயல் திட்டம் விசிகால எடுப்படலை, அதனால் அவர் நடவடிக்கை எடுத்தார். ஒரு கட்டுப்பாடு சொன்னார் பேச்சுவார்த்தையில் மேடையில் பேசும்போது, கட்சியுடைய தன்மை அறிந்து தலைமை உணர்ந்து தலைமை என்ன முடிவெடுக்குது, தலைமை என்ன சிந்திக்கிறாங்க, அதை யோசித்து முடிவுன்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்லாமல் வகுப்படுத்தார். டிசம்பர் 6 அவர் நடந்த நூல் வெளியீட்டில் சொல்லி அனுப்புனார். ஏன் போனவர் குறிப்பை வச்சுட்டு அவர் மனசில் வந்து பேசிட்டார். இதுதான் பிரச்சனை. அப்போ ஒரு கட்சி தலைமைக்கு சொல்லாமல், இப்போ சொல்லாமல் பேசினா தப்பு, சொல்லி கொடுத்தது போய் தலைமை மீறி இவராக எப்படி முடிவெடுக்க முடியும்? இவராக எப்படி டிக்ளேர் பண்ணிக்கலாம்? லீடர்ஷிப் இவர் டிக்ளேர் பண்ண முடியல, தொண்டன் தானே. இப்போ நானும் ஒரு தொண்டர், அவரும் தொண்டர், கட்சி பதவி வரும் போகும், தொண்டர் என்பவன் நிரந்தரமாக இருப்பான். நீ ஏற்றுக்கொண்ட கொள்கையில் சரியில்லையே, நீ ஏற்றுக்கொண்ட கொள்கை சரியான கொள்கையாக இருந்தால், அம்பேத்கரியமாக இருந்தாக்கா, அண்ணாசியமாக இருந்தாக்கா, பெரியார் விஷயமா இருந்தாக்கா, நீ வந்து திருமாவளவன் ஏற்றுக்கொண்டு சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா வெயிட் பண்ணும், பொறுத்திருப்போம் தான் தொண்டன். என்னை தான் 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணார். ஒரு தவறு, நான் மாவட்ட சேர்ந்தப்ப என்னுடைய கவனக்குறைவு, தவறை உணர்ந்தேன், இதுக்கு அதுக்கு முடிச்சு போடலாம் நினைக்கலாங்க. எல்லாரும் ஒன்று தான். பதவி நடவடிக்கை என்பது எல்லா கட்சியிலும் ஒன்று தான். திமுகவில் தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க, எல்லாரும் ஓடிடுறாங்களா? இருந்து திருப்பி எம்எல்ஏ எம்பி ஆகலையா, மினிஸ்டர் ஆகலையா? அல்லது வந்து விசிகால வந்து நாங்கள் திருப்பி நாங்கள்லாம் மண்டல செயலாளர் பல்வேறு பதவியிலேருந்து இல்லாமல் போயிட்டா போட்டோம், ஓடியா போயிட்டோம். அந்த சஸ்பெண்டை ஏற்றுக்கொண்டு தவறை திருத்திக்கிறதும் தன்னை பக்குவப்படுத்துவதற்கு தான் ஒரு தலைமை எடுக்கிற நடவடிக்கை. அந்த நடவடிக்கைக்கு கட்டுப்பட முடியாது. நான் பேசுறது சரிதான், அப்போ என்னுடைய குரலை வந்து நெருக்க பார்க்குறீங்க, என்னோட குரலை என்னை கட்டுப்படுத்த முடியாது, வேற வழி இல்லை, என்னால் உங்களுக்கு சிக்கல் வேணாம், நானே போகிறேன் விலகுறாங்க, விலகி போகிறான்னாக்கா அவர் ஏதோ அவரோட செயல் திட்டம் விசிக்கால் எடுப்படலை.
அவர் என்ன சொல்றாருன்னா, தவெக போனதுக்கு அப்புறம் கூட நான் விசிகாவோட நலனுக்காக தான் பேசினேன், எனக்கு என்ன அஜெண்டா இருக்கு?
நாங்களும் தான் இப்போ அதிமுக நலனுக்கு பேசுகிறோம், நாங்களும் இப்போ அதிமுக நலனுக்கு தான் பேசுகிறோம்.
அதாவது உள்நோக்கம் கற்பிக்கிறாங்களே சார், அதுக்குதான் உள்நோக்கம் சொல்றாங்களே.
அதே தான் இதுவும் உள்நோக்கம் தான்.
ம்
விசிகாவை வேணா யார் வேணா விசிகாவை பற்றி பேசிட்டு போகலாம், தலைவர் எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவை பற்றி பேசிட்டு போகலான்னாக்கா எவ்வளோ நாள் தான் தொண்டர்கள் சும்மா இருப்பாங்க?
ம்
எவ்வளோ நாள் தான் எங்கள் தலைவரே இந்த மாதிரி கொஸ்டின் பதில் சொல்லணும், நாங்கள் தான் பேசணும். தலைவரே எதுக்கெடுத்தாலும் சீன்றது அவங்களோட அறியாமை. ஏன்னா அவங்கள ஃபேஸ் வேல்யூ வர்றதுக்காக தன்னுடைய முகத்தை வெளில காட்டுங்கிறத விசிகா தலைவரை பேசினாக்கா பெரிய ஆளாக இல்லைனாக்கா அது எடுபட. நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுங்க யார் நல்லவர்கள் கெட்டவர்கள், யார் 26 ஆட்சிக்கு வரணும் வேணான்னு மக்கள் முடிவெடுப்பாங்க. யாருக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு வங்கியிருக்குன்னு மக்கள் தீர்மானிப்பாங்க. இது நாங்களோ யாரும் மக்கள் தான் தீர்மானிக்கணும். விசிகா வந்து வெளியில் வருமா வருமானு காத்துட்டு இருக்கிறது எங்கள் தலைவர்கள் எடுக்கிற முடிவு.
அதுதான் என்னோட அடுத்த கேள்வி கூட. விஜய் தலைமையில ஒரு பெரிய அணி ஃபார்ம் ஆக போகுது, மெகா கூட்டணி வரப்போகுது. திமுக கூட்டணியில உடைஞ்சு நிறைய கட்சிகள் விஜய் கிட்ட சேர போறாங்க அப்படின்னும் ஒரு பார்வையை சொல்றாரு.
இது இன்றைய ஜோக். அது
நீங்க அது தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்காங்க ஆக்சுவலா.
இல்லை, இன்றைய எப்பவும் அது காமெடியாக தான் போயிட்டு இருக்காரு.
ம்.
விஜய் என்பவர் தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரர், நல்ல நடிகர், அவருடைய தொழிலை விட்டு வராரு. எம்ஜிஆர் என்கிற கரிஸ்மாட்டிக் லீடருக்கு பிறகு அது இல்லையே, ஃபேஸ் வேல்யூ தான்.
விஜய்க்கு கரிஷ்மா இல்லைன்றீங்களா? இல்ல சார். அது ம் ம்
கரிஸ்மாட்டிக்னாக்க வேறங்க, அது அர்த்தமே வேறங்க. அதுக்கு ஒரு லைப்ரரியே ஓப்பன் பண்ணலாம்.
ம்
கரிஸ்மாட்டிக்கிறது பல தலைப்பு வேணும்.
ம்
நடிகருங்கிற ஒரு தலைப்பு மட்டும் தாங்க இருக்குது.
ம். இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களையும் கவர்ற அளவுக்கு தானே சார் இருக்காரு.
களம் வேணும், கொள்கை வேணும். கவர் இருந்துருங்க. கவர்னா எல்லாம் லட்சக்கணக்கான பேர்.
ம்
இப்போ ஒரு சில படம் தான் 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி வந்து வசூலாகுது.
ம் ம்
அப்போ அந்த நடிகர் வந்து என்ன அல்லு அர்ஜுனா ஒரு படம் நல்லா ஓடிச்சிங்களே, இப்போ அவர் முதலமைச்சர் இல்லாமா?
ம்
அவர் முதலமைச்சர் இல்லாமல் நல்லா இந்திய அளவில் பெரிய 1000 கோடி வசூலாச்சுங்கிறாங்க. அதுக்கு இதுக்கு வேறுங்க. எம்ஜிஆர் என்பது ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், ஜெயலலிதா என்பது ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், கலைஞர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர். அப்படி கரிஸ்மாட்டிக் லீடர் என்பது அமையிறதுலாம் வாழ்நாள் இனி அமையிறது கஷ்டம். எங்கள் தலைவர் மேலே சுயம்பு தலைவராக, சுயம்பு தலைவர் இல்லையே, இப்போ திரைத்துறையோட ஃபிகர் தானே இயக்குனர் சந்திரசேகருடைய.
ம். இல்ல, அவருக்குன்னு ஒரு இனிமே அவருக்குன்னு ஒரு விசிபிலிட்டி தேவையில்ல. அவர் வந்து நின்னாலே அவ்வளவு கூட்டம் கூடுது.
வரட்டுங்க, வரட்டும், களத்துக்கு வரட்டும், போராடட்டும், வெற்றி பெறட்டும், வாழ்த்துறோம்.
ம். அப்ப இயல்பாவே அவர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இன்னும் களத்துக்கு வந்து மக்களை சந்திக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னும் இந்த கூட்டணி கணக்குகள்லாம் நிறைய மாறுன்றாங்க.
வரட்டுங்க, வரட்டுங்க, ஒரு பார்த்துக்கோங்க, வரன்னைக்கு பார்த்துக்கோங்க.
ம்.
வராமலே நீங்களே ஊடகங்கள் தான் ஒரு பெரிய ஊதி பெருசாக்குறீங்க.
இல்ல, அவங்க தரப்புல அதை சொல்றாங்க, விஜயும் அதை சொல்றாரு, மெகா அணி அமையும் அதுக்கு.
அவங்க அவங்க தான் முழுமையான பத்திரிகைகளை சந்திப்போம், முழுமையான போராட்ட களத்துக்கு வரட்டுங்க, ஃபீல்டுக்கு மக்கள்கிட்ட போட்டுங்க, பிரச்சாரம் போகிறார்ல.
ம். இல்ல சார், தொடர்ச்சியா மக்கள் பரந்தூர் பிரச்சனையை தொடர்ச்சியா கையில் எடுத்து பேசுறாரு.
பரதூர் பிரச்சனைன்னா இப்போ பேசி வந்தால் போதுங்களா?
ம். நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் தலைமைச் செயலகத்துக்கு வந்து முற்றுகையிடுவேன்றாரு சார் மக்களோட.
தொடர் போராட்டம் நடக்குதுல்ல, பண்ண சொல்லுங்க, பண்ண சொல்லுங்க. பண்ணது யார் தடுத்தா?
ம் ம்.
பண்ண சொல்லுங்க, நம்மளா வேணாங்கிறோம். ஏன் இப்போ இதுக்கு கோர்ட்டுக்கு போய் போராட்டம் நடத்தினவர் ஏன் வேங்கவேலுக்கு பண்ணலை? ஏன் வடகாடுக்கு பண்ணலை? தலித் மக்கள் பிரச்சனையை அவங்க கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, சிறுபான்மை பிரச்சனை கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம்? விசிக்க தான் வடகாடு பிரச்சனை கையில் எடுக்கணும், வேங்கைவயல் பிரச்சனை கையில் எடுக்கணும், திண்ணியம் பிரச்சனை கையில் எடுக்கணும், தலித் மக்கள் பாதிக்கப்படுற தருமபுரி இளவரசன் கேஸை கையில் எடுக்கணும், கண்ணகி முருகேசன் கேஸை கையில் எடுக்கணும். இப்படி எல்லாமே தலித் மக்கள் பிரச்சனை தான் விசிகா தான் எடுக்கணும். ஏன் இவர்கள் எடுக்க மாட்டாங்களா? இவர் ஏன் பிஜேபி ஏன் போராடல?
வேங்கை வயலுக்கு நான் விஜய் கூட்டிட்டு போக போறேன்னு சொன்னாரே சார். ஆதவ் வேங்கை வயல் விவகாரத்தை விஜய் பேசுறாரு, நம்ம அங்க போறோம் அப்படின்னு ஆதவ் பேசுறாரு.
பேசுறாரு, ஏன் போகல? ஏன் யார் எங்க தலைவர் போனதே போகலன்னார்ல, போன போராட்டம் நடத்தினதே இல்லைன்னு சொல்றாரு. குறிப்பே அவர் தப்பு தப்பா எடுத்து பண்றாரு. வேங்கவேல அவர் இங்க இருந்தப்போ தான், எங்கள்கிட்ட இருந்தப்போ தான் போராட்டமே நடந்தது. சம்பவம் இப்போ கொஞ்சம் நியூ இயர் விழா கொண்டாடிட்டு இருக்கப்ப போராட்ட காலத்தை நான் போய் ஒருங்கிணைச்சாங்க, பொறுப்பாளராக இருந்தேன். எல்லா கட்சியோடைய எல்லா அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் போயிட்டு வந்தாங்க. அது வடகாடு பிரச்சனை இப்போ அப்படி தான். இப்போ இந்த தம்பி லாக்அப் டெத்துக்கு எடுக்கிற போராட்டத்துக்கு ஏன் ஒரு புதுக்கோட்டை 2 இஷ்யூ எடுக்கலை? ஏன் இப்போ எடுக்க வேண்டியதுனே?
தொடர்ந்துங்க தலித் பாதிக்கப்பட்ட விசிகா திருமா சிறுத்தைகள் தான் போராடணும். இந்த பார்வை தப்புங்கிற தலித்துகள் ஓட்டை மட்டும் வாங்கணும், தலித்துகள் வந்து எங்கள் கட்சிக்கு வருவாங்க, எல்லாம் பிரிஞ்சு அணி அணியா எல்லா கட்சியும் வந்துருவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிரச்சனைனா மட்டும் விசிகா தான் எடுக்கணும்னா எவ்வளோ இதே ஒரு அட்ராசிட்டி, இது அன்டச்சபிலிட்டி. இது எங்கள் தலைவர் விசிகா என்பது மிகப்பெரிய பொதுமக்களுக்கான கட்சி, வெகு மக்களுக்கான கட்சி, அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்கிற தலைவர். இவரை வந்து இன்னும் குறுகிய பார்வையில் பார்க்குறது இவங்களுடைய குறுகிய எண்ணத்தை எங்கள்கிட்ட திணிக்கிறாங்க. இவங்களுடைய ஓட்டு வங்கி வாங்கிக்கணும், இவங்களை வந்து கூட்டம் கூட பயன்படுத்திக்கணும், ஆனால் இவங்களுக்காக போராடக்கூடாது. இதுவே உங்களுடைய பார்வை தவறு இல்லை. நீங்கள் எல்லா மக்களுக்கும் போராடு, நாங்கள் போராடுறோம்ல, எல்லா மக்களுக்கும் போராடுறோம். எங்கே பாதிக்கப்பட்டாலும் முதல் கொடுக்கிறது தானே.
இல்ல, அவரு தவெகால சேர்ந்ததுக்கு அப்புறமும் கூட அவருடைய அக்கறை முழுக்க விசிகா மேலேயே இருக்கிறத நீங்க கவனிக்கிறீங்களா?
அதை கவனிக்கிறது அவர் எதிர்பார்க்கிறாரு. அவர் எதிர்பார்க்கறது எதிர்பார்ப்பு என்பது அவர் எதிர்பார்க்கிற அவர் நிலையிலும் எதிர்பார்க்கிறாரு. எங்க நிலை என்னன்னு எங்களுக்கு தெரியுங்க.
ம். ம்.
எங்க தலைவர் முடிவெடுப்பாருங்க எதா இருந்தாலும்.
இல்ல, அவர் எப்படியாவது தாவேகாக்குள்ள விஜய அதுக்குள்ள விசிகாவை அந்த கூட்டணியில இணைச்சிடணுன்றதுல ரொம்ப உறுதியா இருக்க மாதிரி இருக்காரு.
அது அது அவரு என்ன அஜெண்டாவோட வந்துடும் முன்னவே சொல்லிட்டேன்.
ம்.
ஒருவேளை விஜய் ஆட்சிக்கு வந்தால் லாட்டி சீட்டு மீன் வியாபாரத்துக்கு வருமோ தெரியல, ஒருவேளை அந்த அக்ரிமெண்ட் போட்டுக்காரான்னு தெரியல, நமக்கா தெரியாது.
ஓகே, நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.